ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புடலங்காய் வச்சு ஒரு சூப்பரான மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் புடலங்காய் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் 2 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு அரை கப் தேங்காய், அப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் புடலங்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயமும் மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பவுலில் 2 கப் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் புடலங்காயும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. காய் ஓரளவு வெந்ததும் அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் 1 கப் தயிரை இந்த மாதிரி ஃபோர்க்கில் நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்திங்க அப்படின்னா தயிர் திரிஞ்சு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்லேயே வச்சுருங்க. லேசாக கொதி வரும்போது 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான புடலங்காய் மோர் குழம்பு ரெடி. நல்லா சுட சுட சாதத்தில் இந்த மோர் குழம்பு ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.